அவரெல்லாம் குடிக்க மாட்டார், அவருக்கெல்லாம் குடிக்கிற பழக்கம் இல்லை. சரியா? நீயே குடிச்சுக்க நல்லா. மாமாஸ் மாம்ஸ் நம்பர் சென்டா? எதுக்கு சாமி, எதுக்கு? பீர் என்ன வந்து பேக் பண்ணி அனுப்புறியாங்க? சரவணன் ஹாய் சரவணன். முப்பெரும் தேவி எங்க? எங்க நான் தாங்க. ஏங்க இப்படி பண்றீங்க, கலாய்க்கிறீங்க சங்கரன் புரோ? சும்மா கலாய்ச்சிட்டு இருக்காதீங்க சங்கரன் புரோ. நானே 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 முப்பெரும் தேவியே நானே.
மழை தூருது, மழை தூருது.
மழை அதிகமாக வரப்போ இறங்கி ஓடிடலாம். மழை வேற ஸ்டார்ட் ஆகுது. அந்த திருவிழா முடிகிற வரைக்கும் கொஞ்சம் மழை இல்லாமல் இருந்தால் நல்லா இருக்கும்லப்பா. பாத்திரம் பண்டம்லாம் எப்படிப்பா எடுத்துகிட்டு வருவாங்க கீழே?
நல்லா வந்துருச்சு ஏகப்பட்டது.
எல்லாம் முடிஞ்சிருச்சா அன்னதானம் பண்ணி?
அன்னதானம் போட்டுட்டு இருப்பாங்க, காலியான பக்கத்தை கொடுத்து அனுப்பிச்சிட்டே இருப்பாங்க.
யார் யார் வராங்களோ அவங்கக்கிட்ட ஒன்று ஒன்றா. இந்த வருஷம் நீ தான் மழை மேலே ஏறல.
ம், நம்ம ஏறக்கூடாது.
அழை மகள் மழை மகள் கலைமகள் நீவீர் வாழ்க. Thank you அண்ணா. அவர் பாருங்க ரொம்ப ஓட்டுறாரு. லெமன் ரைஸ், கார்ட் ரைஸ், புளி சாதம், பாயாசம், சாம்பார். சங்கரன் ப்ரோ உங்கள் வீட்லையா? உங்கள் வீட்லையே சங்கரன் ப்ரோ லெமன் சாதமும் தயிர் சாதமுமா? புளி சாதம், பாயாசம், சாம்பார். எங்கள் வீட்டில் பாயாசம், வடை. மூணு தேவி சேர்ந்தா முப்பெரும் தேவி. எங்கள் வீட்டில் சாப்பாடு சாம்பா கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் போட்டு சாம்பார். ரெண்டாவது அப்புறம் வந்து ரசம், உருளைக்கிழங்கு பொரியல், அப்பளம், வடை, பாயாசம். எங்கள் வீட்டில் எத்தனை டிஷ்ஷு பார்த்தீங்களா? எங்கள் வீட்டில் எல்லாத்தையும் காலையில் சமைச்சாச்சு. சமைச்சு விரதம் விட்டாச்சு. ஓ, மூணு தேவி சேர்ந்து இருக்கிறதால தான் தேவி ரொம்ப பெரு. இங்கே பாருங்க சங்கரன் ப்ரோ, நீங்கள் ரொம்ப கிண்டல் பண்ணிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் ஓவரா இல்லை. இருங்க, உங்கள் வீட்டுக்காரங்க ஒரு நாளைக்கு லைவ்ல வந்து பேச வைங்க. உங்களை போட்டு கொடுத்துறேன் நான் நிறையா. சரிங்களா? மின்னல் மின்னுகிறது. ஆமா பிரின்சஸ் அண்ணா, மின்னல் மின்னுகிறது, தூறல் வருகிறது. ஒன்று ஒன்றா தூறல் வந்து கொண்டே இருக்கிறது அண்ணா.
எனக்கு எனக்கு தூக்கம் வருகிறது.
இந்த லைவ் கொஞ்ச நேரம் முடிச்சிட்டா கீழே போயிடலாம். இங்கே கேரட் அவரைக்காய் பொரியல், நான் உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணினேன். என் கிஷோருக்கு உருளைக்கிழங்கு பொரியல்னா ரொம்ப பிடிக்கும். அதனால் உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணேன். ஆனால் எதுவுமே ச உப்பு பார்க்காமையே சமைச்சேன். எல்லாமே சூப்பராக அமைஞ்சிருச்சு. ஒன்று கூட உப்பு பார்க்காமையே சமைச்சேன் விரதத்துக்கு. கரெக்டாக எல்லாமே சூப்பராக பர்ஃபெக்டாக இருந்துச்சு. அது விரதம் சாப்பாடுனே ஒரு டேஸ்ட்டு தான்.
நல்லா இருந்துச்சு. ஏ தன்னே நானே தானே நானே மச்சான். என்னப்பா வெடி மாதிரி வச்சுட்டு இருக்காங்க.
எங்க?
கோவிந்தா கோவிந்தா, வாழ்க வளமுடன். வாங்க அரவிந்த் ப்ரோ, வாங்க வாங்க. சாப்பிட்டீங்களா ப்ரோ?
எங்கேயோ வெடிக்கிறாங்க?
முப்பெரும் தேவி தேவிகள் இதோ இதோ.
மலை கோவிலையா? அப்படி கருத்து.
நாம பாட்டுக்கு நாம உண்டு, நம்ம வேலை உண்டுன்னு இருக்கோம். யார் இவனுக்கும் போகாம, யார் வம்புக்கும் போகாம. பாரு அங்க அங்க பளிச்சு பளிச்சுன்னு தெரியுதுன்னு பார்த்தேன்.
ம்.
மலை மேல மலை தான் இங்க இருக்கே. மலை வந்து இங்க இருக்கு. நான் வந்து இங்க சொல்றேன்ப்பா. வெடி தெரியுதா கலர் கலரா? என்னிட்ட வந்து உட்காரு, இங்க வந்து உட்காரு. இந்த சைடு பண்ண கை நீட்டு பாரு. இந்த மூலையில கலர் கலரா வெடி தெரியுது.
எங்கேயோ வெடிப்பாங்க.
கோவில வெடிப்பாங்களா? மூன்று பெரிய தேவி. Princess Anna, thank you thank you.
Thank you, thank you, thank you, thank you.
இன்னைக்கு சூப்பர் சேட் வந்துருச்சு. Thank you thank you அண்ணா. அடுத்தது நம்ம சங்கரன் ப்ரோ சூப்பர் சேட்டு. அடுத்தது நம்ம சங்கரன் ப்ரோ சூப்பர் சேட்டு.
க க க க.
ஏன் இப்படி பண்றீங்க? தலைவர் பார்சல் நூறு, அடுத்து சங்கரன் ப்ரோ பார்சலு. என்னங்க சங்கரன் ப்ரோ, இதை விட அதிகமாக பார்சல் நினைக்கிறேன் சங்கரன் ப்ரோ வந்து.